உங்களுடைய டைமிங் எல்லாமே ஒரே பிஸ்னஸ்லேயே ஒரே இதில் வந்துட்டு போடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. இப்போ 4 மணி நேரம் நீங்கள் ஆடு ஓட்டுற இந்த 4 மணி நேரம் கூட்டின்னு வந்து நீங்கள் கூட்டின்னு வந்து விட்டுறணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் 4 மணி நேரத்துக்கு வந்து வேற ஒரு பிஸ்னஸ்ல வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமிங் போட்டு ஷெட்யூல் போட்டு நீங்கள் பண்ணுறது மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ என்னைய கேட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, ஆனால் ஃபுல் டைமாக எப்பயுமே ஒரு 10 வருஷமோ இல்லை 20 வருஷமோ ஒரு 4-5 வருஷம் கழிச்சு கூட நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே முறையை நீங்கள் பின்பற்றிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் நஷ்டம் வந்துட்டு வந்துடும், உங்களுக்கு சலிப்பு தட்டிடும், ஓகேங்களா? இப்படி பண்ணி தான் நிறைய பேர் பிஸ்னஸை விட்டு ஓடி போயிடுறாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் ஆடு வளர்க்குறீங்களா, எந்த மெத்தட் வேணாலும் அடுத்து வந்துட்டு பரனுக்கு நீங்கள் வந்துட்டு போயிடணும், ஓகேங்களா? பரனுக்கு போயிட்டு அங்கேயும் வந்துட்டு ஓடிடக்கூடாது. அப்படியே நின்று நீங்கள் வந்துட்டு வைராக்கியமாக நின்று அதை வந்துட்டு நின்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, வராங்க மேய்ச்சல் முறையில் பண்ணுறாங்க, கஷ்டமாகுதுன்னு அடுத்த முறைக்கு போகிறாங்க, தரைமுறை வளர்ப்புக்கு அங்கேயும் கஷ்டமாகுதுன்னு பரனுக்கு போகிறாங்க, அங்கேயும் கஷ்டமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே 1 இயர் 2 இயரில் அப்படியே விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுறாங்க, ஓகேங்களா? இந்த தப்புலாம் நீங்கள் வந்துட்டு பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்கில் வாங்க, அனுபவத்தை வந்துட்டு கற்றுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரனுக்கு போங்க. பரனில் வந்துட்டு கற்றுக்கிட்ட அனுபவத்தோட இன்னும் அதிகமாக கற்றுக்கிட்டு இன்னும் அதிகமாக அதாவது என்ன இன்புட் அதிகமாக கொடுக்கணும், ஓகேங்களா? இன்னும் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி அதில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பண்ணணும், ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் நிறைய இந்த ஆடு வளர்ப்பு முறையில் இந்த 3 விதமான முறையை நான் சொல்லியிருப்பேன். தரை முறை ஆடு வளர்ப்பு முறை, மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு முறை, பரன்மேல் ஆடு வளர்ப்பு முறை. இந்த 3 மெத்தட் வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த 3 மெத்தட்லுமே லாபம் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா மூணுமே லாபம் தான் இதில், ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் 3 மெத்தடுமே லாபம் தான். நம்ம என்ன பார்க்கணும், எதில் உழைப்பு எதில் எந்த மெத்தடில் அதிகமாக இருக்குங்கிறது தான் நம்ம வந்துட்டு இதில் பார்க்கணும், ஓகேங்களா? நம்மளோட உழைப்பு அதிகமாக கம்மியாக்கிக்கிட்டு டைமிங்கை சேவ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வேறு வேறு ஒரு பிஸ்னஸ் நம்ம வந்து பண்ண முடியும், பண்ணணும், ஓகேங்களா? அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ரெவன்யூ அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வரும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெத்தடை சூஸ் பண்ணாலும் அதில் 1 இயர் 2 இயர் கம்பல்சரி இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த பிஸ்னஸ்க்கு அடுத்த மெத்தடுக்கு மூவ் ஆகணும், இல்லை அடுத்த பிஸ்னஸ்க்கு மூவ் ஆகணும். 1 இயர் 2 இயர் கூட 3 இயராச்சும் அட்லீஸ்ட் இருக்கணும். அதுக்கடுத்து 1 இயர் 2 இயர் இருந்துட்டு நான் மறுபடியும் அதே மெத்தடே கண்டினியூலாக நீங்கள் வந்துட்டு பண்ணக்கூடாது. அதே மெத்தடை கண்டினியூ பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் அது மறுபடியும் உங்களுக்கு லாஸில் தான் போகும். ஏன் அப்படின்னா நீங்கள் அடுத்து அப்டேட் பண்ணல, பண்ணி அடுத்து பண்ணி அப்டேட் பண்ணி அடுத்த முறைக்கு போகணும். இப்போ தரைமுறையில் வளர்த்துட்டு இருக்கீங்க, அது அதுவே ஒரு 2 வருஷம் வளர்த்துட்டீங்க, அடுத்து 3வது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு பண்ணையை போட்டு தான் ஆகணும், ஓகேங்களா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பண்ணையை போட்டுருவீங்க. பண்ணையை போட்டுனா மட்டும்தான் உங்களுக்கு வேலை குறையும். வேலை குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதிக இன்வெஸ்ட் பண்ணால் ஆடுகளுடைய கவுண்டிங் அதிகப்படுத்துவீங்க. கவுண்டிங் அதிகப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேல் அதிகம், உங்களுக்கு வந்துட்டு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும் சேல்ஸ் ஆச்சுன்னா, ஓகேங்களா? ஸோ இதுதான் இதில் இருக்கிற விஷயம். உங்களுக்கு எந்த மெத்தடை சூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த மெத்தடை சூஸ் பண்ணி வந்துட்டு பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ thank you. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.